இந்தியாவுக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கின்ற தென்னாப்பிரிக்க ஏ அணிக்கும் இந்திய ஏ அணிக்கும் இடையிலான போட்டியில் இந்திய ஏ அணிக்கு எதிராக ஒரு இமாலய இலக்கை துரத்தி அடித்து தென்னாப்பிரிக்க ஏ அணி ஒரு வரலாற்று சாதனையுடனான வெற்றியை பெற்றிருக்கிறது. நானூற்று பதினேழு ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கிறது. நான்காவது இன்னிங்ஸிலேயே சேசிங் செய்திருக்கிறார்கள். இந்தியாவின் பிரபலமான வீரர்கள் பலர் விளையாடிய இந்த போட்டியில் இந்திய ஏ அணி தோற்று போயிருக்கிறது. ஹாங்காங் சூப்பர் சிக்ஸஸ் ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. ஹாங்காங் சூப்பர் சிக்ஸஸ் ஆட்டங்களிலே Pakistan அணி ஆறாவது தடவையாக சாம்பியன் மகுடத்தை தனதாக்கி இருக்கிறது. இதே போன்று டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளினுடைய இறுதி ஆட்டம் அகமதாபாத்திலே இடம்பெறும் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக இந்த காணொலியிலே பேசப் போகிறேன். காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்கள், கேளுங்கள், ரசியுங்கள். முதலாவதாக தென்னாப்பிரிக்க மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்டதான தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று நிறைவுக்கு வந்திருக்கிறவை சுட்டிக்காட்டத்தக்கது. நானூற்று பதினேழு ஓட்டங்களை சேசிங் செய்து வரலாறு படைத்திருக்கிறது தென்னாப்பிரிக்கா. ஐந்து விக்கெட்டுகளை மட்டும் இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நேற்று நானூற்று பதினெட்டு என்கின்ற வெற்றியிலக்கோடு துடுப்படுத்த ஆட ஆரம்பித்த தென்னாப்பிரிக்கா நேற்றைய மூன்றாம் நாள் நிறைவில் என்ன செய்தார்கள்? பதினோரு ஓவர்கள் நிறைவில் இருபத்தி ஐந்து ஓட்டங்கள், விக்கெட் இழப்பின்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இன்றைய நாளிலே தொன்னூற்று எட்டு ஓவர்களுக்குள் மொத்தமாக தொன்னூற்று எட்டு ஓவர்களை எதிர்கொண்டு நானூற்று பதினேழு ஓட்டங்களை பெற்று போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவும் இறுதி நேரங்களிலே அவர்கள் ஒரு டுவெண்டி டுவெண்டி ஸ்டைலிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் என்பது ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இந்தியாவுக்கு இது ஒரு மிக மோசமான ஒரு தோல்வி என்று சொல்லலாம். லிஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் Cricket இலே சேசிங் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு எண்ணிக்கையாகவும் இந்த ஓட்டு எண்ணிக்கை பார்க்கப்படுகிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஒரு சிறந்த ஒரு வெற்றி தென்னாப்பிரிக்காவுக்கு கிடைத்திருக்கிறது. முதலில் துடுப்படுத்தாடி இருந்த இந்திய அணி இருநூற்று ஐம்பத்து ஐந்து ஓட்டங்கள், தென்னாப்பிரிக்க அணி இருநூற்றி இருபத்தி ஒன்று. பதிலளித்திருந்த இந்திய அணி முன்னூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்கள், ஏழு விக்கெட்டுகளை இழந்து டிக்ளேர் செய்து கொண்டது. வெற்றி இலக்கு தென்னாப்பிரிக்காவிற்கு நானூற்று பதினேழு நிர்ணயிக்கப்பட சேசிங் செய்திருக்கிறார்கள். இந்திய ஏ அணியை பொறுத்தவரையில் இது ஏ அணி என்று சொல்ல முடியாது. இந்தியாவின் தேசிய அணிக்கு நிகரான ஒரு அணியாகத்தான் இருந்தது. ரிஷப் பண்ட் தலைவராக விளையாடினார். லோகேஷ் ராகுல், அபிமன்யு ஈஸ்வரன், சாய் சுதர்சன், தேவ்தத் படிக்கல், துருவ் ஜூரல், அதே போன்று ஆகாஷ் தீப், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், பிரசீத் கிருஷ்ணா என்று பல தேசிய அணியிலே இடம் பிடித்திருந்த பல வீரர்கள் இதிலே விளையாடி இருந்தார்கள். தேசிய அணிகளிலே இடம் பிடிக்காத இரண்டு வீரர்கள் என்று சொன்னால் அபிமன்யு ஈஸ்வரன், இதே போன்று ஹர்ஷ் துபே ஆகிய வீரர்கள் மட்டும்தான் தேசிய அணிகளிலே இடம் பிடிக்காத வீரர்கள். மற்ற வீரர்கள் பரவலாக தேசிய அணிகளில் அங்கத்துவம் பெறுகின்ற வீரர்கள் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. ஒரு கிரீன் பிச் ஆடுகளத்திலே தான் இந்த ஆட்டங்கள் இடம்பெற்றிருந்தன.
India விலே இடம்பெறுகின்ற வழமையான ஒரு தட்டையான ஆடுகளமாக இந்த ஆடுகளம் இருக்கவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. லோகேஷ் ராகுல் பத்தொன்பது, அபிமன்யு ஈஸ்வரன் பூஜ்ஜியம், சாய் சுதர்சன் பதினேழு, படிக்கல் ஐந்து, ரிஷப் பண்ட் இருபத்தி நான்கு, துருவ் ஜூரல் இரண்டு இன்னிங்ஸ்களிலும் ஆட்டமிழக்காத சதமடித்தார். நூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டங்கள். இருநூற்று ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது தென்னாப்பிரிக்க ஏ அணி. தென்னாப்பிரிக்க ஏ அணிக்கு எதிராக இந்திய ஏ அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை டியான் வான் உரேன் கைப்பற்றியிருந்தார். இரண்டு விக்கெட்டுகள் மொரேக்கி கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பிரணீலன் சுப்ராயன், இவர் ஒரு தமிழ் வம்சாவளி என்பது உங்களுக்கு தெரியும். செனுரன் முத்துசாமி போன்று இவரும் ஒரு தமிழ் வம்சாவளி வீரர். பிரணீலன் சுப்ராயன் எழுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். தென்னாப்பிரிக்கா ஏ அணியிலே டெம்பா பபுமாவும் விளையாடியிருந்தார். ஆனால் அகீர்மன் தான் அணியினுடைய தலைவராக செயற்பட்டிருந்தார். டெம்பா பபுமா மற்ற வீரர்கள் பெரிய அளவிலே தேசிய அணிகளிலே இடம் பிடித்திருந்த வீரர்கள் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. Temba Bavuma gold golden duck முறை மூலமாக ஆகாஷ் தீப்பினுடைய பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். அகீர்மன் அணி தலைவர் நூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருநூற்றி இருபத்தி ஒன்று தென்னாப்பிரிக்க அணியால் முதல் இன்னிங்ஸிலே புறப்பட்டது. பிரசித் கிருஷ்ணாவிற்கு மூன்று, முகமது சிராஜ், ஆகாஷ் தீப் ஆகியோர் இவ்விரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்ற குல்தீப் யாதவ், ஹர்ஷ் துபே ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றினார்கள். இந்தியே பதிலுக்கு துடுப்படுத்தாடியது அபிமன்யு ஈஸ்வரன் தொடர்ச்சியாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் Cricket டிலே ஜொலித்து வருபவர். ஆனால் தொடர்ந்து பெஞ்சிலே வைக்கப்பட்டார். அணியிலிருந்தும் டிராப் பண்ணப்பட்டவர். இந்த போட்டிகளிலே ஒற்றை இலக்கங்களோடு நடையை கட்டினார். செகண்ட் இன்னிங்ஸிலே பூஜ்ஜியம், லோகேஷ் ராகுல் இருபத்தி ஏழு, சாய் சுதர்சன் இருபத்தி மூன்று, தேவ்தத் படிக்கல் இருபத்தி நான்கு, குல்தீப் யாதவ் பதினாறு, ரிஷப் பண்ட் அறுபத்தி ஐந்து, துருவ் ஜூரல் கடந்த இன்னிங்ஸை போன்று இந்த இன்னிங்ஸிலும் ஆட்டம் இழக்காத நூற்றி இருபத்தி ஏழு, ஹர்ஷ் துபே நூற்று பதினாறு பந்துகளில் எண்பத்தி நான்கு ஓட்டங்கள், முன்னூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்கள், ஏழு விக்கெட்டுகளை இழந்து டிக்ளைர் செய்து கொண்டது இந்திய அணி. இந்திய அணி நினைத்திருக்கவில்லை இப்படி ஒரு இமாலய ஓட்ட எண்ணிக்கையை தென்னாப்பிரிக்கா சேசிங் செய்யும் என்று சொல்லி. ஹார்மான் தொன்னூற்றி ஒரு ஓட்டங்கள் ஆரம்ப வீரர். அதே போன்று செனக்வோன் எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஜுபைர் ஹம்சா எழுபத்தி ஏழு ஓட்டங்கள், டெம்பா பபுமா ஐம்பத்தி ஒன்பது, அகீர்மன் அணித்தலைவர் இருபத்தி நான்கு ஓட்டங்கள். இறுதியில் ஆட்டமிழக்காது கனோர் எஸ்டா குசின் ஐம்பத்தி இரண்டு மற்றும் டியான் வான் உரேன் இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மிகச்சிறப்பாக இந்த வீரர்கள் இறுதி ஆறாவது விக்கெட்டுக்காக அதிரடியாக ஆடியிருந்தார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஐந்து விக்கெட்டுகள் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்ற வழியில் இழக்கப்பட்டது. தொண்ணூறாவது ஓவர் இடம்பெற்றிருந்த போது மீத மீதமாக பாருங்கள் எட்டு ஓவர்களுக்குள்ளேயே அவர்கள் சேசிங் செய்தார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. அறுபத்து ஐந்து ஓட்டங்களை மீதமான எட்டு ஓவர்களுக்குள் அவர்கள் அடித்து முடித்தார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எழுபத்து எட்டாவது ஓவர் நிறைவுக்கு வந்தபோது முன்னூற்று நான்கு ஓட்டங்களாக இருந்தது. மீதமான இருபது ஓவர்களிலே அவர்கள் நூற்று பதிமூன்று ஓட்டங்களை பெற்றார்கள். இந்த அளவிற்கு இறுதி ஓவர்களை அவர்கள் சிறப்பாக விளையாடி இருந்தார்கள். சிராஜுக்கு ஒரு விக்கெட் கிடைத்தது, ஆகாஷ் தீப்புக்கு ஒன்று, பிரசீத் கிருஷ்ணாவிற்கு இரண்டு, அதே போன்று ஹாஷ் துபே ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். குல்தீப் ஜாதவிற்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடருக்கு முன்னதாக இந்தியாவிற்கு இது ஒரு அழுத்தம் தருகின்ற ஒரு நிலை என்று சொல்லலாம். தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஹாங்காங் சூப்பர் சிக்ஸர்ஸ் ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. Pakistan அணி குவைத் அணியை தோற்கடித்து சாம்பியன் மகுடத்தை சூடியிருக்கிறது. அஃப்ரிடி இதிலே மிகச்சிறப்பாக விளையாடி ஆட்ட நாயகன் விருதை தனதாக்கி இருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மிகச்சிறப்பாக விளையாடி இருந்தார்கள் Pakistan அணி. ஆறாவது தடவையாக ஹாங்காங் சூப்பர் சிக்ஸர்ஸ் போட்டிகளிலே சாம்பியன் மகுடத்தை வென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பின்னர் இரண்டாயிரத்து பதினேழு, அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து என்று சொல்லி Pakistan ஆறாவது தடவையாக சாம்பியன் மகுடத்தை தமதாக்கி இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இறுதி ஆட்டம் அதே போன்று தொடர் நாயகன் விருதுகள் முகமது அஃபாஸ் அஃப்ரிடிக்கு கிடைத்திருக்கிறது. பதினோரு பந்துகளிலே ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள். இறுதிப் போட்டியில் ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தார். போட்டித் தொடரிலே நானூற்று அறுபது எனும் ஸ்ட்ரைக் ரேட்டிலே மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியவர் மொத்தமாக நூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்து Pakistan உக்கு ஒரு சாதனை மிகு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அண்மை காலமாக Pakistan Cricket மோசமான தோல்விகளை தழுவி வருகின்ற நிலையில் இந்த ஹாங்காங் சூப்பர் சிக்ஸர்ஸ் போட்டிகளிலே Pakistan வெற்றி பெற்று சாம்பியன் மகுடத்தை சூடியிருக்கின்றமை வரவேற்கத்தக்கது, வாழ்த்துக்கள் சொல்லத்தக்கது. India இறுதி இடத்தை பிடித்திருக்கிறது. பன்னிரண்டு அணிகள் பங்கெடுத்திருந்த போட்டிகளிலே பன்னிரண்டாவது இடம் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது. பவுல் சாம்பியன்ஷிப் போட்டிகளிலே இலங்கை சாம்பியன் ஆகியிருந்தது. இலங்கை ஒன்பதாவது இடத்தை பிடித்திருந்தது. இறுதி நான்கு அணிகளுக்கு இடையிலான அந்த போட்டிகளிலே இலங்கை ஒன்பதாவது சாம்பியன் மகுடத்தை பெற்று ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இதே போன்று டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளினுடைய ஆரம்ப ஆட்டமும் இறுதி ஆட்டமும் அகதம் அகமதாபாத்திலே தான் இடம்பெறும் என்று சொல்கிறார்கள். அரையிறுதி ஆட்டங்கள் அகமதாபாத் மற்றும் கொல்கத்தாவிலே இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இந்த காணொலி பிடித்திருந்தால் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் தில்லியம்பலம் தரணிதரன்.